மதுரையில் பல்லாங்குழி உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் அரசு அருங்காட்சியகம் ஈடுபட்டு வருகிறது.
மதுரையில் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ளது காந்தி அருங்காட்சியகம். இங்கு உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி பல்லாங்குழி மட்டுமல்லாது தட்டாங்கல், தாயம், கிட்டிப்புல் உள்ளிட்ட போட்டிகளை நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள்.
பாரம்பரிய விளையாட்டுகளையும் நாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதனுடைய முயற்சி தான் இன்றைக்கு பல்லாங்குழி, நாளைக்கு தட்டாங்கல், திங்கட்கிழமை தாயம், செவ்வாய்க்கிழமை நொண்டி, புதன்கிழமை கிட்டிப்புல், வியாழக்கிழமை கோழிக்குண்டு என்று பல விளையாட்டுகளை நாம் தொடர்ச்சியாக வச்சிருக்கிறோம். இந்த விளையாட்டுகள் ஒவ்வொன்றும் அறிவியல் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு கணித முறைப்புடன் கூடிய உடலுக்கு ஆரோக்கியத்துடன் கூடிய ஒரு விளையாட்டாகும்.
நம்மலாம் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டா பல்லாங்குழி, தாயம் இதை தான் வீட்டில் உட்கார வச்சு விளையாட வைப்பாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அது ஆனா ஊனான்னு எடுத்துக்கிறது என்ன எடுத்துக்கிறாங்கன்னா மொபைல் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறாங்க. அது கண்ணுக்கு பாதிப்படைகுது. இந்த மாதிரி விளையாட்டுனா ரொம்ப நல்லதும் கூட. வெளியே போகாது, மைண்டுக்கு நல்ல இது கொடுக்கும், நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும், அடுத்தடுத்து ஞாபக சக்திகள் கூடும், எல்லாமே நல்லது கிடைக்கிது. தாயம், பல்லாங்குழி, பரமபதம், இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம், கோலி, கிட்டி, இதெல்லாம் யாருக்கு இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே நம்ம அந்த காலத்தில் விளாண்டது தான். கிட்டி மூலியமாக தான் கிரிக்கெட் வந்துச்சு. ஆனால் இப்போ கிரிக்கெட்டு தான் தூக்கிட்டு போகிறாங்களே தவிர கிட்டி யார் விளாட்றாங்க?
முதல் நாளில் நடைபெற்ற பல்லாங்குழி போட்டியில் சிறுவர்கள், முதியவர்கள், மாணவ மாணவியர் என பலரும் வயது வித்தியாசமின்றி ஆர்வத்துடன் கலந்து கொண்டு திறமையை வெளிப்படுத்தினர்.
செல்ஃபோனில் விளாடாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. கண்ணுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும், அப்புறம் அதுக்கு அடிமையாயிடுவோம். அதனால் இந்த மாதிரி வெளியில் வந்து விளாட்றது தான் பெஸ்ட்டு. அதனால் வீட்டுக்குள்ளேயே அப்படி தான் விளாடிக்கிட்டு இருப்பேன் எப்பயுமே.
எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுலாம் நடக்குது, நீ போய் பாரும்மா, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் விளையாடுனா. என் பிள்ளைக்கு ஆசை வந்துச்சு, மகளை கூட்டிகிட்டு வந்தேன். அவளும் விளையாண்டா. அதே மாதிரி நானும் விளையாண்டேன். நான் விளையாண்டு இந்த 10 வருஷம் அது வந்து பிள்ளைங்க கற்றுக்கணும், ஒரு மூளைக்கு நல்ல வளர்ச்சி. அந்த காலத்து விளையாட்டு யாரும் இந்த இதில் விளையாண்டதில்லை. இனிமேலும் நம்ம கற்றுக் கொடுப்போங்கிறக்காண்டி இந்த 2024இல் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் கற்றுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
3 சுற்றுகளாக நடத்தப்பட்ட போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு விருது மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி அமைப்புக் குழுவினர் கௌரவித்தனர். பல்லாங்குழி போட்டியினை தொடர்ந்து வருகின்ற 16ஆம் தேதி வரை தட்டாங்கல், தாயம், கிட்டிப்புல், கோலிகுண்டு ஆகிய போட்டிகள் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் காலை 10 மணி முதல் மதியம் வரை நடைபெற இருப்பதாக அருங்காட்சியகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.